தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை திணிக்கப்படுவதை கண்டித்து சென்னையில் திமுக கூட்டணி கட்சிகள் பங்கேற்கும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். கண்டன ஆர்ப்பாட்டம் நாளை மாலை நான்கு மணி அளவில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெறுகிறது. பெரியார் குறித்து அவதூறாக பேசியதற்கு எதிரான புகாரில் விசாரணைக்கு ஆஜராக ராணிப்பேட்டை காவல்துறையினர் சீமானுக்கு சம்மன் வழங்கியுள்ளனர். சென்னையில் உள்ள நாம் தமிழர் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு வந்த ராணிப்பேட்டை காவல்துறையினர் சீமான் விசாரணைக்கு ஆஜராக கோரி நேரில் சம்மன் வழங்கினர். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டெல்லி மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. அனைவரும் அமைதியாக இருக்கவும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றவும் வலியுறுத்துகிறேன். சாத்தியமான நில அதிர்வுகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கவும் கேட்டுக் கொள்கிறேன். அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடியேறி இருந்தவர்களில் நூற்று பனிரண்டு இந்தியர்களை அமெரிக்கா நாடு கடத்தியது. அந்த வகையில் மூன்றாவது கட்டமாக அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட நூற்று பனிரண்டு இந்தியர்கள் அமிர்தசரஸ் வந்தனர். அவர்களை காவல்துறையினர் அவரவர் சொந்த மாநிலங்களுக்கு அனுப்பி வைத்தனர். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி நேற்றிரவு ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பயணம் மேற்கொண்டார். மாஸ்கோ போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கான உத்வேகம் அதிகரித்து வரும் நிலையில் ஜெலன்ஸ்கி இந்த பயணத்தை மேற்கொள்கிறார். போர் தொடங்கியதிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு ஜெலன்ஸ்கி பயணம் செய்துள்ளது இதுவே முதல் முறையாகும். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு காசா போர் தொடர்பாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு பொதுவான உத்தியை கொண்டுள்ளது. அனைத்து பிணை கைதிகளையும் விடுவிக்காவிட்டால் நரக வேதனையை அனுபவிக்க நேரிடும். காசாவில் ஹமாஸ் ராணுவ திறனையும் அதன் அரசியல் ஆட்சியையும் ஒழிக்க அரசு உறுதியாக இருக்கிறது என தெரிவித்தார். வாரத்தின் தொடக்க நாளான இன்று தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்து உள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் ஐம்பது உயர்ந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுக்கும், சவரனுக்கு ரூபாய் நானூறு உயர்ந்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் இன்று மாற்றம் இல்லை. ஒரு கிராம் வெள்ளி நூற்று எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மூன்றாவது மகளிர் premier league T twenty cricket போட்டி குஜராத் மாநிலம் வதோதராவில் நடைபெற்று வருகிறது. இதன் நான்காவது லீக் போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்கிறது. இதில் நடப்பு சாம்பியன் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதுகின்றன. இரு அணிகளும் தங்களது முதல் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளன. இதனால் இரண்டாவது வெற்றியை பெறப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.